நீலவேணி அக்கா காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
நான் காலையிலேயே வேலை பரபரப்பா ஓடிட்டு இருக்கேன் போலயே.
ஆமா கிடையாது, இன்னைக்கு திங்கக்கிழமை இல்ல, வேலை பரபரப்பா செஞ்சுட்டு வேலைக்கு ஓடணும்ல, அதுக்கோசரம் செஞ்சுட்டு இருக்கிறேன்.
சரிம்மா, திங்கள் ஸ்பெஷல் இன்னைக்கு என்னது?
நீ திங்கள் ஸ்பெஷல் வந்து நேற்று வந்து கறி குழம்பு தின்னு ஒண்ணு சேர்னால அது விருந்துக்கு வேற போயிட்டு இருந்தோம். அதெல்லாம் வந்து இன்னைக்கு பருப்பு போட்டு பருப்பு சாம்பார் தான், முருங்கை சாம்பார்.
எப்பயும் வெள்ளிக்கிழமை வச்சு கொடுமைப்படுத்துவேன், இப்ப திங்கக்கிழமை வைக்க ஆரம்பிச்சிட்டே நீ.
இந்த வாரம் திங்கக்கிழமை வைக்கல கண்ணு, இந்த வாரம் நானு நான் வெள்ளிக்கிழமை வைக்கல. அதனால சரின்னு இன்னைக்கு வெறும் முருங்கைக்காய் இருந்தது, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு வைக்கிறேன் கண்ணு.
ஓகே ஓகே, நல்லா தண்ணி மாதிரி. ம்.
தண்ணி ஆட்டம். ஏன்னா நேற்றே கறி குழம்பு சாப்பிட்டு ஒரு மாதிரியா இருக்குது. ஏதாவது விருந்துக்கு போயிருந்தேன் என் கொழுந்தியா வீட்டுக்கு, அதான் சாப்பிட்டு பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டு மந்தாரமா இருக்குது. அதான் பருப்பு சாம்பார் தண்ணியாட்டம் வச்சு சாப்பிடலான்னு பருப்பு சாம்பார். நேற்று பாருங்க சோறு நினப்பா சேர்த்தி ஆக்கிட்டு சாப்பாடு மீதி ஆகி போச்சு. அது நைட்டு வந்து புளி ஊற்றி அமுக்கி வச்சிருக்கேன்
இதுல என்னென்னமா போட்டிருக்க?
கண்ணு. இது வந்து சும்மா குட்டி புளி கடி உளுடு புளி, மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, நைஸ் உப்பு மூணையும் போட்டு புளி கரைச்சி ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் போட்டு பரட்டி வச்சிருக்கிறேன்.
ஓகே.
இதில் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு பரமா ரெண்டு கிள்ளி போட்டு இப்போ இதுலையும் தாளிக்க போகிறேன்.
ம்.
நம்மளும் இன்னைக்கு தான்
சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னா நீங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கு இதுக்கு.
வேற லெவல்ல இருக்கும். நல்லா பெரிய வெங்காயம் நிறைய போட்டு.
ஏன்னா ம் ஏன்னா தண்ணி ஊற்றி வச்சு சாப்பிட முடியறதில்ல பாரு. தொ சளி பிடிச்சி தொண்டையே கரக்கன்னு இருக்குது. காலை நிமிஷம் என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப சலுப்பா இருந்து போர் அடிச்சு போயிரு. பார்த்தா பருப்பு தான் இருக்குது வீட்டுல நிறைய இருக்குது. நேத்து கூட புவனேஸ்வரம் பருப்பு இருந்தா சரி அதான் பருப்பு அடிச்சேன். அதாவது எங்க வீட்டுல நீங்க இதுதான், உங்க வீட்டுல நீங்க என்ன சரின்னு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். உங்க வீட்டுல வித்தியாசமா இருந்தது கூப்பிடுங்க, நாங்க வந்து அங்க சாப்பிடுறோம். இங்க எங்க வீட்டுல இருந்து பருப்பு சாப்பாடு சாப்பிடுங்க.